வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் வருஷப்படி பாடல் எண் எண்ணூற்றி எழுபத்தி மூன்று ஆசார ஈன குதர்க்க என துவங்கும் திரு நாகேஸ்வரன் தளத்து திருப்போருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிட சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. முருகா முருகா முருகா. தானான தான தனத்த தத்தன தானான தான தனத்த தத்தன தானான தான தனத்த தத்தன தனதான ஆச்சார வீண குதர்க்க துஷ்டர்கள் மாதா பிதாவை பழித்த துஷ்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துஷ்டர்கள் பரதாரம் பரதாரம் ஆகாதென்னாமல் பொசித்த துஷ்டர்கள் நானா உபாய சரித்திர துஷ்டர்கள் ஆவேச நீரை குடித்த துஷ்டர்கள் தமியோர் சொம் தமியோர் சொம் கூசாது சேர பறித்த துஷ்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துஷ்டர்கள் கோலால வாழ்வில் செருக்கு துஷ்டர்கள் குரு சேவை குரு சேவை கூடாத பாவ தவத்த துஷ்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துஷ்டர்கள் கோமாள நாயில் கடைப்பிறப்பினில் உழல்வாரே முருகா. விசா விசால பொறுப்பு எடுத்தேறி பேராரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தி உட்கூறும் ஒரு மாவை ஒரு மாவை வேரோடு வீழ தரித்தடுக்கிய போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா மெய் திருப்புகழ் பேரு வயலூரா முருகா. நாசாத் பிரார்த்த துக்கமிக்கவர் மாயா விகாரத்தியக்கு அறுத்தருள் ஞானோபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான சர்க்குரு வடிவான நாதா எனாமுன் துதித்திட புவி ஆதாரம் ஆய்கைக்கு முட்ட முற்றருள் நாகேச நாம தகப்ப நெச்சிய பெருமாளே முருகா பெருமாளே.
நாசாதி பிராரத்த துக்கமிக்கவர் மாயா விகாரத்தியக்கு அறுத்தருள் ஞானோபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான சர்க்குரு வடிவான நாதாய நாமுன் துதித்திட புவி ஆதாரம் ஆய்கைக்கு முட்ட முற்றருள் நாகேஷ நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே முருகா. குரு சேவை கூடாத பாவ அவத்த துஷ்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துஷ்டர்கள் கோமாள நாயில் கடை பிறப்பினில் உழல்வாரே முருகா. நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே முருகா. முருகா, குரு சேவை கூடாத பாவ தவத்த துஷ்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துஷ்டர்கள் கோமாள நாயில் கடைப்பிறப்பினர் உழல்வாரே முருகா. விசா விசால பொறுப்பு எடுத்தெறி பேர் ஆரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தி உட்குறும் ஒரு மாவை வேரோடு வீழ தரித்து அடுக்கிய போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதன் மெய்த்திருப்புகழ் பெரு வயலூரன் நாசாதி பிராரத்த துக்கமிக்க மாயா விகார தே கருத்துள் ஞானோபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான நாதாயன முன் துதித்திட புவி ஆதார மாய்கைக்கு முட்ட முற்றொரு நாகேச நாம தகப்பன் வச்சிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகர. முருகா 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 முருகாச்சலம். பழனி ஆண்டவர் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சலம்.